ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட ஹெட்டிங் சட்டை காலர். ஒரு ரெண்டு பசங்க ரோட்டில் நடந்தாங்க. ஒரு பையன் கேட்டானா, என்னடா சாப்பிட்டியா? அதெல்லாம் சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா அப்படின்னு சொன்னான். சரி, வீட்டில் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் நல்லா இருக்குடா நல்லா இருக்குண்டான்னு சொன்னான். இந்த பையனுக்கு ரொம்ப புரியலையா, என்னடா இவன் எதை கேட்டாலுமே சட்டையை இப்படி தூக்கி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் ஏன்டா நான் எதை கேட்டாலுமே நீ சட்டையை இப்படி தூக்கி போடுற அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா தெரியாதுடா அப்படின்னு சொன்னான். ஏய் அது என்ன ரகசியம்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்டானா. அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா தெரியாதுடா அப்படின்னு சொன்னான். ஒன்று ஏய் சொல்லிடுறா அப்படின்னு மறந்து நான். அது என்னன்னா, நம்ம சட்டையை தூக்கி போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பார்வை இருக்கும்டா, நமக்கு அப்போதான் நான் மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். ஓ அதான் இங்கே விஷயமா அப்படின்னு கேட்டான். ஏ ஆமாண்டா ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கேட்டானா, டேய் நீ முன்னாடி நடந்து போ, நீ எப்படி பண்ணுறன்னு பார்ப்போம், நான் பின்னாடியிலேருந்து வரேன், நீ பண்ணு, நான் பின்னாடியிலேருந்து நான் கேட்குறேன், நீ முன்னாடி ஆன்சர் சொல்லு, இப்படி பண்ணு, நான் எப்படி பண்ணுறேன்னு நான் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். உடனே முன்னாடி நடந்து போய், டேய் காலையில் டிஃபன் என்னடா சாப்பிட போற அப்படின்னு கேட்டான். ஏ காலையில் நான் இக்கடையே தான் சாப்பிடுவேன்டா அப்படின்னு தூக்கி போட்டானா. காலையில் ஏதோ ஈரமாக இருந்துச்சான். என்னதுடா ஈரமாக இருக்குன்னு பார்த்தா மேலேருந்து காக்கா வந்து சட்டையை தூக்கும்போது சட்டையில் ஆகி போயிடுச்சான். ஐயோ கடவுளேன்னு மூந்து பார்த்தாங்க. ரொம்ப நாத்தாச்சுதான். ஏய் உடனே அந்த தண்ணி பாட்டில போய் வாங்கிட்டு வாடா, உடனே கழுவணும் அப்படின்னு பார்த்தாங்க. உடனே இப்படி சட்டையை தூக்கி பார்த்தாங்க. சீ அப்படின்னு பார்த்தாங்க. உடனே அந்த பையன் முன்னாடி போய் சொன்னானா, பின்னாடி இருந்தானா அந்த பையன் முன்னாடி போய் சொன்னானா, ஏண்டா நீ ஒழுங்காக காலரை மடித்து இப்படி போட்டுருந்தா கூட உன் மேலே பட்டிருக்காது, பின்னாடி ரோட்டில் பட்டுருக்கும். நீ சட்டையை தூக்கி போட்டனால ரோட்டு இருக்கும் போச்சு பார்த்தியா, அண்ணன் தான் உன்னோட சட்டை காலரில் வந்து அந்த பட்டுச்சு அப்படின்னு சொன்னான்.
உடனே தண்ணி பாட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம சட்டியை தூக்கி போடுறோம், காலரை இப்படி தூக்கி போடுறோம்னா நம்மளுக்கு மதிப்பு கிடைக்காது. நம்ம உண்மையாகவே மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு மதிப்பு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் எப்படியே தூட்டுங்க. பாய் பாய்.